ஃபர்ஸ்ட்ல யார் ஃபர்ஸ்ட் வரங்கிறது முக்கியம் இல்லை, லாஸ்ட்ல வந்தாலும் ஃபர்ஸ்ட்ல யார் வரங்கிறது முக்கியம். ஐயா பேசுனதுக்கு அப்புறம் அஸ்வின்னு பேச்சே குறைஞ்சு போச்சு. வாழ்க்கை வளமுடன். அடுத்ததாக பல ஜோதிட சங்க நிகழ்வுகளிலும் நிறைய ஜோதிட மாநாடு மற்றும் கருத்தரங்களில் உரையாற்றிய நல்ல அனுபவசாலி. நூற்றுக்கணக்கான ஜாதகங்களை ஆராய்ச்சி செய்து அதை தொகுத்து உதாரண ஜாதகங்களுடன் தேதி நேரம் உட்பட அற்புதமான விதிகளை கூறுபவர். வெளி மாநிலம் முதல் வெளிநாடு வரை நிறைய வாடிக்கையாளர்களை கொண்ட ஒரு பிஸியான ஜோதிடர். எஸ்பிசி ஐயா நமது குருநாதரை அவர் எழுதிய ஜோதிட சுரங்கம் என்ற நூலிலிருந்து பல ஜோதிட விதிகளை மேற்கோள் காட்டி சிலாகித்து பேசுபவர். நல்ல திறமையான ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்ட ஒரு ஜோதிட மாமேதை. நமது குருநாதர் SP Somasundaram ஐயா அவர்களை மானசீக குருநாதராக ஏற்றுக்கொண்டு செயல்படுபவர். இளம்பிள்ளை திரு VM Ganesan ஐயா அவர்கள் சிறப்புரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். முதலில் அவருக்கு குருநாதரால் சிறப்பு செய்யப்படுகிறது.
அவையில் கூடியிருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே மற்றும் ஜோதிட ஆர்வலர்களே, உங்களை காணும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சியாக உள்ளது. காரணம், நான் ராஜா சங்கர் மீட்டிங், அதாவது திருச்செங்கோடு ஸ்டார் ஜோடா தமிழ்நாடு ஜோட ஆராய்ச்சி சங்கத்தில் தான் ஒரு வருஷமாக தான் பேசிகிட்டு இருக்கேன். அதுக்கு மேலாம் பேசுறதில்லை. அங்கே தான் அறிமுகம். அங்கே அதே மாதிரி நேற்று வாழப்பாடி மீட்டிங்கில் பேசிகிட்டு இருந்தேன். மதிய உணவு இடைவேளைக்கு பின்னால் பாதி பேர் காணாம போயிடுவாங்க. இங்கே முழுக்க முழுக்க அப்படியே 100% இருக்கிறது தான் மிகுந்த மகிழ்ச்சின்னு சொல்ல வந்தேன். குருநாதருடைய ஒரு சீரிய பண்பும் சிஷியனுடைய ஆர்வமும் இணைந்த ஒரு பேச்சு நண்பர் பேசினார். மிகுந்த மகிழ்ச்சி. அதை சுருக்கமாக ஒரே வரியில சொல்லிடலாம். நமக்கு ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச விஷயம், மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாதா மிக முக்கியம், அதுக்கப்புறம் பிதா முக்கியம். மாதா பிதாவுக்கு அப்புறம் குரு, அப்புறம் தான் தெய்வம். குருநாதருக்கு அப்புறம் தான் தெய்வமே. அப்படின்னா குருவை எப்படி நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அது மாதிரி இந்த கருத்தரங்களுக்கு குமரகுரு ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் தலைவர்னா கூட அவர் கோச்சுக்குவார், நானும் உங்களில் ஒருவன் அப்படிம்பாரு தன்னடக்கத்தோட. ஐயா SP Somasundaram ஆகச் சிறந்த ஜோதிடர் ஐயா அவர்களுக்கு என் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அற்புதமான கருத்தரங்கை யூடியூப் மூலியமாக உலகெங்கும் கொண்டு செல்லும் கேமராமேன் நண்பருக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ இந்த ஜோட பாடல்கள்லாம் அந்த காலத்தில் மிக அற்புதமான முறையில் சிறப்பான முறையில் தொகுத்து எதுகை மோனையோட, இப்போ சொல்லுவாங்க ரைம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி அந்த எதுகை மோனையோட கூடிய பாடல்களை தொகுத்த எழுதிய சித்தர்களும் முனிவர்களும் இந்த பொத்தனூரில் தான் சிறிது காலம் தங்கியிருந்திருப்பார்கள் என்று நான் கருதுகிறேன். அந்த காலகட்டத்தில் ஐயாவுடைய முன்னோர்கள் அவர்களுக்கு செய்த பணிவிடையின் காரணமாக கிடைத்த பரிசு தான் ஐயாவுக்கு கிடைத்த ஒரு அறிவு சார்ந்த புலமை என்றே சொல்லலாம். அதே போல இங்க பாட்டுக்கு ஒரு புலவர் பாரதி என்பார்கள் அப்ப. ஆனா அதே சொன்னவர் இப்ப வந்திருந்தாருன்னா ஜோதிட பாட்டுக்கு ஒருவர் தொட்டியம் பெரியசாமின்னு சொல்லியிருப்பார். அந்த அளவுக்கு ஒரு ஞாபக சக்தியோட, அதான் மிக முக்கியம். நம்ம பாட்டெல்லாம் பார்த்து தான் படிக்க முடியாத தவிர மனப்பாடமும் நிற்க மாட்டேங்குது. ஏன்னா மனசை ஒருநிலைப்படுத்த முடியல. ஆனா ஒருநிலைப்படுத்தி மனப்பாடம் பண்ணி அந்தந்த வேகத்துக்கு சரியா அடுத்து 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 புயல் வேகத்துல, இது புயல் மழை அப்படின்னு சொன்னா கூட புத்துணர்ச்சி நமக்கு ஊட்டும் புயல் மழைன்னே சொல்லிடலாம். அப்படியேப்பட்டவர் தான் தொட்டியம் ராமசாமி பெரியசாமி ஐயா அவர்கள். சரி, ஜோடர்களுக்கு இன்னைக்கு நான் பாட்டு, அதாவது உதாரண ஜாதகம் இதெல்லாம் கொண்டு வந்து இங்கே பேசுறது கொல்லம்பற்றையில குண்டூசி வைக்கிற மாதிரி, திருநெல்வேலியில அல்வா வைக்கிற மாதிரி, திருப்பதியில லட்டு வைக்கிற மாதிரி, ஆனால் உதாரண ஜாதகம் சொல்லி அது பாடல்கள் சொல்லி இதெல்லாம் சொல்றது இங்கெல்லாம் செல்லுபடி ஆகாது என்ற காரணத்தினால் வெறும் கருத்துரைகள் மட்டும் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒரு இன்னைக்கு நட்சத்திரம் என்னங்க? புரட்டாதி. இன்னைக்கு கிழமை ஞாயிற்றுக்கிழமை. சூரியனும் குருவும் இல்லைங்களா? ஒரு ஜாதகத்துல சூரியனும் குருவும் பலம் பெற்றிருந்தால் மிகுந்த கோட்டீஸ்வரன் அல்லது புகழில் உச்சியில் இருப்பவர் அப்படின்னு சொல்லலாமா? அது இல்லாமல் இன்னைக்கு சஷ்டி வேற. இந்த மூணு சேர்ந்த நாள் மிக அற்புதமான நாள். அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல குருவும் பலம் பெற்றிருந்தால் பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அரசியல் சேவை, அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி, நேர்மை, நாணயம், நேரம் தவறாமை மற்றும் உலகத்தார் மதிக்கக்கூடிய வாழ்க்கை, தனக்கு பின் தன் வாரிசுகளுக்கு உயர்ந்த நிலையை கொண்டு வருவது, இது எல்லாமே சூரியனும் குருவும் தான். இதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அப்ப ஏன் இந்த சூரியனும் குருவுக்கு மட்டும் இவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னா, பஞ்சமாதிபதியும் பாக்கியாதிபதியும் செய்யாத வேற யாருமே செய்ய முடியாது. அந்த பஞ்சமாதிபதியும் பாக்கியாதிபதியும் தான் சூரியனும் குருவும். இப்போ எந்த ஒரு கிரகத்துக்கும் யோசனை பண்ணி பாருங்க, எந்த ஒரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ரெண்டு ரெண்டு வீடு இருக்குது. சூரியன் சந்திரனை தவிர ரெண்டு ரெண்டு வீடு இருக்குது. ஆனால் சொந்த வீட்டில் சொந்த நட்சத்திரம் இருக்காது.
சொந்த வீட்டில் சொந்த நட்சத்திரம் இருக்காது. செவ்வாய்க்கு மேச விருட்சத்தில் செவ்வாய் நட்சத்திரம் இல்லை, ரிஷபத்துலாமில் சுக்கிர நட்சத்திரம் இல்லை, மிதுனத்திலையும் கன்னியிலையும் புதன் நட்சத்திரம் இல்லை, கடகத்தில் கூட சந்திர நட்சத்திரம் இல்லை, அதே மாதிரி தனுசுல குருவுடைய நட்சத்திரம் இல்லை. ஆனால் ரெண்டே ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் சொந்த வீட்டில் சொந்த நட்சத்திரம் பெற்றவர்கள். யாருன்னு கேட்டால் இந்த சூரியன் குருவும் தான். சூரியன் வீடான சிம்மத்தில் உத்தரம் 1, மீனத்தில் புரட்டாதி 4. இந்த ரெண்டு பேர்த்துக்கு தான் அந்த தகுதி இருக்குது. அதனால தான் சூரியனும் குருவும் இன்னைக்கு இணைஞ்சு வந்து இதை இந்த வார்த்தையை நான் பேசுறதுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி இந்த சூரியனும் குருவும் ராஜ கிரகங்கள்ல முக்கியம் வாய்ந்தவர்கள். சூரியனும் குருவும் பலமா இருந்தால்தான் ஒருத்தர் அரசாங்கத்து வேலையோ அரசியல் துறையிலேயோ அல்லது மருத்துவத்துறையிலேயோ மிகுந்த புகழ் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சூரியனும் குருவும் தர்ம திரியோணாதிபதிகள். தர்ம திரியோணாதிபதிகளாக இருக்கிறதுனால தான் அந்த சூரியனும் குருவும் பலம் பெற்றவர்கள். தர்மத்தின் வழியாகத்தான் தன் கர்மத்தை கழிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தர்மத்தின் தலைவன் குரு, நவ கிரகங்களின் குரு அதிபதி, நவகிரகங்களுடைய தலைவன் சூரியன். இந்த ரெண்டு பேரும் தான் மிக முக்கியமானவங்க அப்படின்னே சொல்லலாம். அப்போ ஆயக்கலைகள்ல 64, ஆயக்கலைகள்ல 64ல தூய கலை ஜோதிட கலை. மற்ற கலைகள்லாம் காலப்போக்கில் மறைந்து போனாலும் மறைக்கப்பட்டாலும் இந்த ஜோதிட கலை மட்டும்தான் இன்றளவும் அசுர வளர்ச்சியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். இப்ப மகாபாரதத்துல, ராமாயணத்துல, யுகம் கடந்த காலத்திலையும் கூட ஜோதிட கலை நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. ஆனா அது இன்னும் தொய்வடையாம இப்பயும் மிகுந்த புகழ் பெற்று அசுர வளர்ச்சி அடைகிறது அப்படின்னா ஜோதிட கலை உண்மை அப்படிங்கிறது வேற ஆதாரம் தேவையே இல்லை. அப்போ ஒருவர் பாடுகின்ற பாட்டை ஒருத்தர் குறை சொல்றாரு அப்படின்னா அவருக்கு சங்கீதம் தெரிஞ்சிருக்கணும். ஒரு நடனம் ஆடுறதை நம்ம குறை சொல்றோம்னா அந்த நாட்டியத்தை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதே போல ஜோதிடத்தை பற்றியும் ஜோதிடர்களை பற்றியும் ஒருத்தர் குறை சொல்றாங்க அப்படின்னா அவர் ஜோதிடத்தை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சு படிச்சிருந்தா மட்டும்தான் அவர் குறை சொல்வதற்கு தகுதியானவர். அதுதான் அவருக்கு புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? இப்போ நினைச்சவங்களாம் இப்போ வந்து ஜோசியத்தையும் ஜாதகத்தையும் குறை சொல்லி பேசுறதுல அது ஒரு கிரேடாக நினச்சிக்கிறாங்க. அது மாதிரி ஜோதிட கலை என்பது ஒரு அற்புதமான அமுத சுரபி அப்படின்னு சொல்லி ஆகும். ஜோதிட கலை என்பது ஒரு அற்புதமான ஒரு அமுத சுரபி. எடுக்க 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 வந்துகிட்டே இருக்கும், புதுசு புதுசாக வந்துகிட்டே இருக்கும். நம்ம ஒவ்வொரு மீட்டிங்லையும் போய் பார்க்கும்போதும் ஒவ்வொரு நண்பரையும் சந்திக்கும் போதும் அவர் சொல்லுகிற பேச்சை கேட்கும்போது, ஓ இப்படியும் கூட இருக்குதா, ஓ இப்படி கூட இது வருதா அப்படின்னு கேட்க கேட்க ஆர்வத்தை கொடுக்கறது தான் ஜோதிட கலை. வேற எந்த கலையிலையும் இந்த அமைப்பு இல்லை. அதே போல இந்த ஜோதிட கலை ஒரு சிலந்தி வலை. ஜோதிட சிலந்தி வலைன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, இந்த வலையில நம்ம நுழைஞ்சிக்கிட்டோமா கத்துக்கிறதுக்கு உள்ள நுழைஞ்சிட்டோமா வெளியே போக முடியாது. உள்ள நுழைஞ்சிட்டான்.
ஒரு கஷ்டம் வருது, நஷ்டம் வருது, ஜோசியத்து மேலே வெறுப்பு வரும், தூக்கி அட்டான் மேலே போட்டுருவோம். ஆனால் ஒரு மாதம் 2 மாதம் திரும்ப அதை எடுத்து நோண்டி என்ன வந்துச்சு, எதனால் வந்துச்சுன்னு எடுத்து பார்ப்போம். அதனால தான் அந்த ஜோதிட கலை ஒரு சிலந்தி வலை, சிலந்தி வலை. அப்போது கிரகம் அப்படின்னா இங்கிலீஷில் என்னங்க? கிரகம். Very good. அதை அப்படியே பிரித்து பாருங்க. பிளான் பிளஸ் நெட்டு, திட்டமிட்ட வலை. இப்போ நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் சாதாரண நெட்டு, ஆனால் அவர்கிட்ட பரம்பொருள் இருக்கிறது யூனிவர்சல் நெட்டு. யூனிவர்சலையே கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காரு. நம்மளுக்கு ஒரு சிம் கார்டையும் ஒரு மெமரி கார்டையும் வச்சிருக்காரு உள்ளார. அதனால தான் நாம் பிறக்கும்போது நம்முடைய கர்ம வினைக்கு ஏற்ப நம்முடைய கர்ம வினை முன்ஜென்ம பாவ புண்ணியங்களும் இந்த ஜென்மத்தில் நாம் செய்யற பலாபலனையும் ஏங்குற மாதிரியான ஒரு செட்டப் செஞ்சு வச்சிருக்காரு நம்ம உடம்புல. அவர் யூனிவர்சல் நெட் வச்சிருக்கிறவர் தானே. அப்போ இதில் முன் ஜென்மத்தில் பாவ புண்ணியங்கள் ஏற்பதான் நம்ம வாழ்க்கை அமையுது. அப்போ உங்களுக்கு நிம்மதி நிறைந்த வாழ்க்கையா, நிதி நிறைந்த வாழ்க்கையா, மதி நிறைந்த வாழ்க்கையா, அமைதியான வாழ்க்கையா அப்படின்னு கண்டறிஞ்சிறதுக்கு அந்த பரம்பொருள் நம்மளுக்கு ஜோட கலையை ஒரு பொக்கிஷமாக நம்ம கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம ஆராதித்து போற்றி முழு நம்பிக்கையோடு முயற்சியோடு பயிற்சி எடுத்தால் மிகுந்த புகழ்பெற்ற ஜோதிடர்களாக ஆகலாம். அதே போல அப்படிப்பட்ட ஜோதிட கலை இறைவன் கொடுத்த பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம். பல விஞ்ஞானிகள்லாம் இந்த கிரகங்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. நேரில் போய் கூட போட்டோ எடுத்து அதை ஆய்வு செய்கிறாங்க. அது என்னதான் ஆய்வு செஞ்சாலும் கூட நவ கிரகங்கள் தான் நம்மை ஆளுகின்றன என்பதே உண்மை. அதே போல அங்கிருந்து வரும் அந்த கதிர்வீச்சு மூலியமாக தான் மனிதன், மரம், செடி, கொடி இவைகள்லாம் செயல்படுகிறது அப்படிங்கிறத மறுக்க முடியாத உண்மை. நல்ல கிரகங்கள் ஒருவருக்கு நற்பலனை கொடுக்க தொடங்கிவிட்டால் அதை எந்த சக்தியாலையும் தடுக்க முடியாது. அதே சமயம் தீய கிரகம் ஒருவருக்கு தீமைகளை கொடுக்க தொடங்கிவிட்டால் வேற எந்த கிரகத்தாலும் அதை தடுத்து நல்ல பலனா மாற்றி அமைக்க முடியாது. ஐயா சொன்ன வார்த்தை. அப்ப ஒரு குழந்தை பிறக்குது, அந்த ஜாதகம் எப்படி உருவாகுது அப்படிங்கிற ஒரு நுட்பத்தை தெரிஞ்சுக்கிட்டோமா சில விஷயங்களுக்கு இதெல்லாம் பயன்படும். முன் ஜென்மத்தில் நம்ம வாழ்ந்து மறைந்த பின்பு நமது ஆன்மா சுற்றிக்கிட்டு இருக்கும். நம்ம ஹரி அதை லைட்டாக ஒரு கோடு எடுத்து காமிச்சாரு, அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். அந்த ஆன்மா தான் அனுபவிக்க வேண்டிய முன்ஜென்ம கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக ஒரு பெற்றோர்களை தேடும். அந்த பெற்றோர்களும் கூட அவங்களுடைய கர்ம வினையை கழிக்கிறதுக்காக தனக்கு ஒரு மகனோ மகளோ அந்த ஆன்மாவை வெயிட் பண்ணி காத்துட்டு இருப்பாங்க. அதே போல அந்த ஒரு குழந்தை, ஒரு ஆணும் பெண்ணும் இணைஞ்சி உருவாகக்கூடிய அந்த குழந்தை உருவாகக்கூடிய அந்த கரு உருவாகக்கூடிய நொடியில் வினாடியில் ஏற்படக்கூடிய கிரக நிலையும், அந்த தந்தையினுடைய ஜாதக கிரக நிலையும் தாயினுடைய ஜாதக கிரக நிலையும் இந்த மூணும் கலந்து மெர்ஜாகி தான் அந்த குழந்தை பிறப்பு ஜாதகம் உருவாகிறது. இதுதான் கர்மவினையின் ரகசியம். ஒரு பிறப்பின் சூட்சமும் இதுதான். அதனால தான் ஒரே நேரத்தில் பிறக்கிறவங்க வெவ்வேறு ஆளுங்களாக இருந்தாலும் வெவ்வேறு வாழ்க்கை. இரட்டை குழந்தை பிறந்தாலும் கூட இவனுக்கு ஒரு வாழ்க்கை, அவனுக்கு ஒரு வாழ்க்கை. இவனுடைய வாழ்வியல் வேற, இவனுடைய வாழ்வியல் வேற அமைகிறதுக்கு காரணம் இந்த கரு உருவாகக்கூடிய அந்த நொடி, அந்த கிரக நிலை தான் இந்த மூணு மெர்ஜாகி வரக்கூடிய ஒரு குழந்தை பிறப்பு ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ ஒரு குழந்தை ஆணா பெண்ணா, இந்த கேள்வி எதிர்கொள்ளாத ஜோடர்களே இருக்க முடியாது. வரணும் கொண்டு வருவாங்க. ஐயா ஒரு குழந்தை பிறந்திருக்குது, தேதி நேரம் கொடுத்துருவாங்க. அப்பா அம்மா பேரை கூட சொல்ல மாட்டாங்க, கொடுத்துருவாங்க. என்ன குழந்தை நீங்களே கண்டுபிடிங்களாம்மா, இல்லைங்களா? என்ன குழந்தை நீங்களே கண்டுபிடிங்க அப்படிம்பாங்க. அப்படி எழுதிட்டு வந்தாவே பெண் குழந்தை, அது யூஸ்ஃபுல்லாக இது நம்மளுக்கு தெரியுது. பையனாக இருந்தால் அழகாக ஆண் குழந்தைன்னு எழுதியே கொண்டு வருவான். பெண் குழந்தை பிறந்தா தான் எழுதவே மாட்டான், ஜோசிகார் கண்டுபிடிக்கணுமே அப்படிம்பாங்க. அது மாதிரி இப்போ நான் அப்போ ஜோடத்துறைக்கு வரும்போது 1985 அப்போ நான் படிக்கும்போது திங்கட்கிழமை காலை 6 to 6:30 பெண் காலம், 6 to 7 ஆண் காலம் அப்படின்னு அப்போல்லாம் பயிற்சி கொடுத்தாங்க. அது காலப்போக்கில் மாறி ஆண் குழந்தை பிறந்தால் ஆண் நவாம்சத்தில் பிறக்கும், பெண் குழந்தையா இருந்தால் பெண் நவாம்சத்தெல்லாம் பிறக்கும் அப்படின்னாங்க. அப்போ அரை மணி நேரத்துக்கு ஒரு ஆண் காலம் பெண் காலம், அதுக்கப்புறம் 13 நிமிஷத்துக்கு ஒரு ஆண் காலம் பெண் காலமாக கொண்டு வந்தாங்க. இப்போ இது எல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அப்போ ஆண் காலம் பெண் காலம் இப்படி தான் பிரிக்கிறது அப்படின்னா, நாம் கட்டிருக்கிற கடியாரம் ஒரே மாதிரி இருக்காது, வித்தியாசம் வரும். டிவியில் பார்க்குறது ஒவ்வொரு சேனல்லையும் 2 நிமிஷம் 3 நிமிஷம் முன்ன பண்ண வரும். ஆனால் கடியாரம் சரியானது துல்லியமானது அல்ல அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனால் ஜோதிட சாஸ்திரம் உண்மையானது உறுதியானது அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னா, நம்மளுக்கு ஜாதக கட்டத்திலேயே கொடுத்துருக்காங்க, ஏற்கனவே ஆல்ரெடி இருக்குது, நாம் அதை பயன்படுத்துறது இல்லை. இப்போ இந்தியாவில் மட்டும் 2 நிமிஷத்துக்கு 3 குழந்தை பிறகுது. இந்தியாவில் மட்டும் என்ன கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, 2 நிமிஷத்துக்கு 3 குழந்தை பிறகுது. அப்படின்னா அந்த 3 குழந்தையும் ஆனா பெண்ணா கலந்த வருமே தவிர ஒரே ஆணா வரவே வராது. ஏன்னா அந்த காலத்தில் பிறப்பின் எண்ணிக்கை கம்மி, அதனால அரை மணி நேரத்துக்கு ஒரு ஆண் காலம் பெண் காலம் போட்டாங்க. இப்போ வந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் குழந்தை பிறந்துட்டே இருக்குது. அப்போ ஆண் காலம் பெண் காலம் கண்டுபிடிக்கிறது கஷ்டம் அப்படின்னு எடுத்துக்கூடாது. ராசி கட்டத்தில் பார்த்தீங்களாக்க மேசம் ஆண், ரிஷபம் பெண், மிதுனம் ஆண். இப்போ ஒரு கட்டத்துக்கு ஒரு கட்டம் வருதுங்களா? ஆண் பெண் வருதுங்களா? அப்போ ஒரு நிமிடத்துக்கு ஆண், ரெண்டாவது நிமிடத்துக்கு பெண்.
இப்போ ஒரு மணி ஒரு 3 மணி 2 மணி 5 நிமிஷம்னு வச்சுக்கோங்க, மணியில் வித்தியாசம் வராது. மேக்சிமம் 6 மணியில் வித்தியாசம் கொண்டு வர மாட்டாங்க. நிமிஷத்தில் மட்டும்தான் வித்தியாசம் வரும். 2 5 2 6 இல்லை 2 8 அப்படின்னு தான் குழப்பம் வரும். அப்போ ஒற்றைப்படை வந்தால் அது ஆண் குழந்தை, 2 1ன்னா ஆண் குழந்தை, 2 2ன்னா பெண் குழந்தை, 2 3 அப்படின்னா ஆண் குழந்தை. அப்போ ராசிலையும் நம்மளுக்கு இருக்குது ஆண் காலம் பெண் காலம், ஒத்தப்படையெல்லாம் ஆண் காலம், ரெட்டப்படையெல்லாம் பெண் காலம். அப்போ அந்த நிமிடத்தை கொண்டு வந்துட்டோமாக்க நம்மளுக்கு வரவங்க நம்மளுக்கு மறுக்க மாட்டாங்க இல்லைங்களா? இதில் சந்தேகம் உங்களுக்கு? சந்தேகம் இல்லை. அப்போ ஒத்தப்படையாக இருக்கிற நிமிஷங்கள் எல்லாமே ஆண், ரெட்டப்படை நிமிஷங்களாக வருவதெல்லாம் பெண். அப்போ ஒரு சந்தேகம் கேட்குறாங்க, சைபர் அப்படின்னா என்ன? அது ஆணை எடுத்துக்கிறதா பெண்ணா எடுத்துக்கிறதா? சைபர்னாலும் பெண் தான். 0 பெண், 2 20 பெண். இப்போ 2 21 வரும்போது ஆண் வந்துடுது இல்லையா? அடுத்தது நெக்ஸ்ட் வந்துடுது. அப்போ இதில் ஜங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ இது ஆண் காலம் பெண் காலம் இப்படி கொண்டு வந்தால் தான் இந்த காலத்தில் நம்ம வந்து வாடிக்கையாளருக்கு நல்ல பேர் வாங்க முடியும். அது அவங்க மறுக்க முடியாது. அதே சமயத்தில் கொண்டு வரக்கூடிய நேரத்தை அதிகப்படுத்தாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு நிமிஷத்தை குறைச்சே போடுங்க. ஏன்னா குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதிகம் வரதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ இந்த ஆண் காலம் பெண் காலம் அப்படின்னு பார்த்துட்டோமாக்க இதுலேயும் நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வரல. இல்லைங்க சார், நீங்கள் சொல்கிறதையும் எனக்கு ஒரு குழப்பமாகவே இருக்குது, தெளிவு இல்லை அப்படின்னா நேராக சஷ்டி அம்சத்துக்கு போயிருங்க. சஷ்டி அம்சம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ராசி கட்டத்தை 60ஆ பிரிக்கிறது. இப்போ கேபி சிஸ்டம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ராசி கட்டத்தை 22 அல்லது 23 பிரிக்கிறது. அதே துல்லியமானது. சப்லாடு சப்லாடு சப்லாடுன்னு கொண்டு போவாங்க, மிக துல்லியமானதும்பாங்க. அதை விட துல்லியமாக நம்ம முன்னோர்கள் ஒரு ராசி கட்டத்தை 60ஆ பிரித்து சஷ்டி அம்சம்னே கொண்டு வந்திருக்காங்க இல்லைங்களா? 2 நிமிஷத்துக்கு ஒரு லட்சணம், ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு லட்சணம். அப்போ ஆண் காலமா பெண் காலமானது அந்த சஷ்டி அம்ச லட்சணத்தை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சு போயிருமே இல்லைங்களா? அந்தாண்ட 2 நிமிஷமா இந்தாண்ட 2 நிமிஷமா கொண்டு வந்து சரியா அப்படின்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் சஷ்டி அம்சத்தை வச்சு நம்ம ஈஸியாக 2 நிமிஷத்துக்கு ஒரு ஆண் காலம் பெண் காலம் மாறிக்கிட்டே வரும். அதை நம்ம பார்த்தாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தபடியாக மிக முக்கியமான ஒரு சமாச்சாரம், உங்கள் லட்சணத்துக்கு 3ஆம் பாவம் தம்பி இல்லைங்களா? சரி, உங்களுக்கு சகோதரி பாவம் எது? அதே 3 தான். என் தம்பி 3, ஆனால் என் சகோதரி எந்த பாவம்? எந்த புக்கிலேயே போட்டிருக்குதா? யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? 3க்கு 3 3க்கு 3 3க்கு 3 கொண்டு போகும். அது முறையானதா? இல்லை. சகோதரி பாவம் 2ஆம் பாவம். எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, உங்கள் லக்கணம் எதுவாக இருந்தாலும் உங்கள் லக்கணத்துக்கு 2ஆம் பாவம் சகோதரி.
இப்போ ஒரு பெண் ஜாதகம் இருக்குது. அந்த பெண்ணுக்கு தங்கச்சி 3ஆம் பாவம், தம்பி எந்த பாவம்? 2ஆம் பாவம். மனைவி 7ஆம் பாவம், மனைவியினுடைய தம்பி மச்சனை எந்த பாவம்? 3ஆம் பாவம் எடுத்துக்கலாமா? 3ஆம் பாவம் குழந்தையாகி போயிடும் இல்லையா, தங்கச்சி ஆகி போயிடும். 2ஆம் பாவம். இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்பீங்க. ஆதாரம் உண்டு. இப்ப தந்தையினுடைய பாவம் 9ஆம் பாவம் இல்லைங்களா? அந்த அப்பாவுடைய தங்கச்சி அத்தை 10ஆம் பாவம் தானே, இதுல ஒன்றும் சந்தேகம் இல்லையே. 10ஆம் வீடு அத்தை வீடு. அத்தை வீடு எப்படி வந்துச்சு? 10ஆம் வீடு எப்படி அத்தைன்னு சொன்னாங்க? 9க்கு 2ஆம் வீடு. தாய் வீடு 4ஆம் வீடு. தாய் மாமன் வீடு எது? 5ஆம் வீடு. தாய்க்கு 2ஆம் வீடு தம்பி. ஏற்கனவே ஆல்ரெடி கொடுத்துருக்குறாங்க. நாம அங்கேயும் நின்றுட்டு இங்கே வரல. 4க்கு 2ஆம் வீடு தம்பி தாய்க்கு, தந்தைக்கு 2ஆம் வீடு தங்கச்சி, அப்பாவுடைய தங்கச்சி நமக்கு அத்தை. 10ஆம் வீடு அத்தை வீடுன்னு நம்ம சொல்றோம். அத்தை வீடு மட்டும் இல்லை, 7ஆம் வீட்டுக்கு 4ஆம் வீடு, 7ஆம் வீட்டுக்கு 4ஆம் வீடு அத்தை. அப்போ அத்தை பொண்ணு கல்யாணம் பண்ணாங்க அப்படிங்கிறதுனால. அப்போ அப்படி எடுத்து பார்த்தீங்களாக்க உங்களுக்கு அந்த தங்கச்சியினுடைய பாவம் எது அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். அதே மாதிரி இப்போ சொத்து பிரிக்கிறாங்க. என்னுடைய அப்பாவுடைய சொத்து எனக்கு கிடைக்குமா, அல்லது எங்கள் அம்மா பேரில் சொத்து இருக்குது அது என் தங்கச்சிக்கு போகுமா எனக்கு வருமா? இந்த கேள்வி எதிர்கொள்ளாதவங்க யாரும் இருக்க முடியாது இல்லைங்களா? இப்போ அப்பாவுடைய சொத்து அப்படின்னா எது? 9க்கு 4. அதாங்க சுய சொத்து. 4ஆம் வீடு சுய சொத்து தானே. அப்பாவுக்கு 9ஆம் வீட்டுக்கு 4ஆம் வீடு, 12ஆம் வீடு நம்மளுக்கு. அது அப்பாவுடைய சுய சொத்து. அந்த 9க்கு 4ஆம் அதிபதியாகி 12ஆம் அதிபதி நம்ம லக்கணத்துக்கு 4ஆம் வீட்லேயோ 4 கூடிய நட்சத்திரத்திலேயோ இருந்தால் அப்பா சொத்து நம்மளுக்கு. புரியுதுங்களா? கொஞ்சம் முரண்பாடா இருக்கா இல்லை சரியா இருக்கா? எப்ப அது கிடைக்கும் அப்படின்னா அதோடைய திசாபுத்தி வரும்போது தான் கிடைக்கும். ஐயா சொல்ற மாதிரி ஜாதகம் எல்லாமே குழந்தை பிறந்த சமயத்தில் இருக்கிறதா இப்ப இருக்கிற ஜாதகமும், அது எந்த மாற்றமும் இல்லை. இதெல்லாம் குழந்தை பிறந்த சமயத்திலே இருந்த ஜாதகம் தான். இப்ப அது அதனுடைய திசாபுத்தி வருகின்ற காலகட்டத்தெல்லாம் ஆக்டிவேட் ஆகும். அது வரைக்கும் எல்லா கிரகமும் அப்படியே தான் இருக்கும். ஐயா அடிக்கடி சொல்லுவார், அதுக்கான நடைமுறை திசாபுத்தி நடைமுறைக்கு வர வேண்டும், அப்பொழுதுதான் செயல்படும் அப்படிம்பாங்க. அது மாதிரி அந்த 12 கூடிய திசாபுத்தியோ 4ஆம் அதிபதியோ 4ஆம் வீட்லேயோ 4 கூடிய சாரத்திலேயோ இருந்தால் மட்டும்தான் அப்பா சொத்து நம்மளுக்கு கிடைக்கும். அம்மா பேரில் இருக்கிற சொத்து நம்மளுக்கு கிடைக்குமா? அம்மாவுடைய சொத்து எது? 7ஆம் வீடு. 4க்கு 4 தானே. 4க்கு 4 அம்மாவுடைய சொத்து. அப்ப 4க்கு 4ஆம் வீடாகிய 7ஆம் அதிபதி உங்கள் லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துலையோ 4 கூடிய நட்சத்திரத்திலேயோ 4 கூடையினுடைய சேர்ந்திருந்தால் அம்மா சொத்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த 7ஆம் அதிபதி திசையில தான் கிடைக்கும், எப்ப வேணா கிடைக்காது. 4ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி திசா வந்துச்சுன்னா அம்மா சொத்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? இது ஒரு முரண்பாடா இருக்குதா இல்ல வித்தியாசமா இருக்குதா?
ஒன்றும் பதில் சொல்லலையே, கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணால் புரியும் உங்களுக்கு. அதே மாதிரி ஏழச்சனி நடக்குது ஒருத்தருக்கு. ஏழச்சனினாவே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம், வரவங்களை பயமுறுத்துறதால ஒரு அலாதி சந்தோஷம். அந்த ஏழச்சனி வரும்போது இடமாற்றம், தொழில் மாற்றம், கண்டம், தெண்டம், பங்கம், சண்டை, வனவாசம், ஸ்டேஷன், கோர்ட்டு இதெல்லாம் ஏறுவாங்க அப்படிங்கிறது இயல்பாக நம்ம சொல்கிறது தான், நம்மளுக்கு தெரிஞ்சது தான். வீடு விட்டு வீடு மாற்றுவாங்க. கிராமத்தில் சொல்லுவாங்க, ஏழச்சனி நடந்தால் ஏழு வீட்டுக்கு சட்டி பானை தூக்கணுமா, ஏழச்சனி நடக்கும்போது ஏழு வீட்டுக்கு சட்டி பானை தூக்கணுமா. வாடகை வீட்டுக்காரனாக இருந்தாலும் ஏழு வீட்டுக்கு கூட சட்டி பானை தூக்குவான். சொந்த வீட்டுக்காரன் எப்படி சொந்த வீடே இருந்தாலும் சிறிது காலம் வாடகை வீட்டுக்கு போவான். அந்நியாசார வீட்டில் கொஞ்ச நாளைக்கு குடியிருந்தால் தான் அந்த ஏழரை நாம் ஜெயிக்க முடியும். அப்படிங்கிறனால வீடு விட்டு வீடு மாற்றுவாங்க. அப்போ வீடு விட்டு வீடு மாற்றினா நம்மளுக்கு கஷ்டம் தீருமா அப்படின்னா, வீடுனாலும் கிரகம்னாலும் ஒன்று தான். வீடு வேற கிரகம் வேற இல்லை. குழப்பமா இருக்குங்களா? நம்ம வீடு கட்டி புதுமனை புகுவிழா போடுறோம் இல்லைங்களா? அப்ப பத்திரிகையில் என்ன போடுறோம்? கிரக பிரவேசம், கிரகத்துக்குள்ளார பிரவேசிக்கிறோம்னு சொல்றோம். எந்த இதுதான் கிரகமா நினைச்சது கிரக பிரவேசம்னு சொல்றோம். அப்ப இது கிரகம்னா கட்டத்தில் இருக்கிறது என்ன? கிரகம் தானே. கட்டத்தில் இருக்கிற கிரகத்தை மாற்ற முடியாது, எதையுமே நகர்த்த முடியாது. ஆனா கட்டடத்தை மாற்றலாம், பிடிக்கலாம், ஆல்ட்ரேஷன் செய்யலாம். ஆல்ட்ரேஷன் செய்ய முடியும்னா வீட்டை காலி பண்ணிட்டு போயிடலாம். கட்டத்தில் இருக்கிறது தான் கட்டடத்துலையும் இருக்கும். அதனால தான் வாஸ்துக்காரர்கள் கட்டடத்தை ஆல்ட்ரேஷன் பண்ணுங்க, உங்களுக்கு கஷ்டங்கள் குறையும் அப்படிம்பாங்க. இந்த கட்டத்தில் இருக்கிற மாதிரியே என்னென்ன கிரகம் இருக்குதோ அதே மாதிரி தான் கட்டடத்துலையும் அமைஞ்சிருக்கும். எனக்கு வரக்கூடிய பொண்ணு எந்த திசையாக வரும்னு கேட்குறாங்க இல்லைங்களா? நம்ம ஜாதக கட்டத்தை வச்சு சொல்கிறோம்ல. உங்கள் வீட்டுக்கு வெளியே வரும்போது இடது பக்க திசை என்ன திசைன்னு பாருங்க. அந்த திசையில தான் பொண்ணு கிடைக்கும், மாப்பிள்ளையும் கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லிடலாம் ஈஸியா. இது 100க்கு 100 கரெக்டாக என்னுடைய அனுபவத்துக்கு ஒத்து வருது. அப்போ இது மட்டும் இல்லாமல் இந்த வாஸ்து முறையிலேயே கூட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சாங்க. நிறைவாக 2 3 இருக்குது அப்படிங்கிறவங்க மட்டும் கை தூக்குங்க. இங்க இருக்கிறவங்கள எனக்கு பெண் வாரிசு தாங்க ஐயா வச்சுங்க. அப்படியாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க நண்பர்கள் வட்டத்திலையும் இருக்குதா? சம்பவம் இருக்குதா? அஞ்சுல ஏதோ ஒண்ணு, மரம், திட்டு, மேடு, கல். மரம், திட்டு, மேடு, கம்பம், கல்லு தான் இருக்குங்களா? கட்டாயம் இருக்கும். சரிங்களா? யார் வேணா கேளுங்க, 100% கரெக்டாக இருக்கும். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஆண் வாரிசு இல்லாதவர்களுக்கு இது பொருந்தும். அப்போ ஒரு வீட்டுக்கு வடகிழக்கு மூலையில மரம், திட்டு, மேடு, கம்பம், கல் இருந்தால் அந்த குடும்பத்தில் இருக்கிற ஆண் மகனுக்கோ ஆண் வாரிசுக்கு ஆசைப்படக்கூடாது, பெண் வாரிசு தான் கிடைக்கும். எத்தனை பேர் 2 பொண்ணு பிறந்து எனக்கு ஆண் வாரிசு கிடைக்குமான்னு கேட்கறாங்க இல்லையா? இன்னைக்கு இருக்கிற வீட்டு கூட இல்லாம இருக்கலாம். நீங்க பிறந்த வீட்டுல கட்டாயம் இருக்கும். பிறந்த வீடு லாங் லைஃப் இருப்பீங்க. பிறந்த வீட்டுல பூர்வீகத்துல லாங் லைஃப் இருந்திருப்பீங்க. அந்த வீட்டுல பாருங்க, அங்க இருக்கும்.
நீங்க எங்க போய் இருந்தாலும் இந்த அடையாளம் இருக்கும், எந்த ஊருக்கு போனாலும் இந்த அடையாளம் இருக்கும். அப்படி இருந்தாலும் உங்க வீட்டில் ஆண் வாரிசு இல்லைன்னு அர்த்தம். சப்போஸ் ஆண் வாரிசு இருந்தது வச்சுக்கோங்க, ஏதோ கந்தன் அருளால் பழனியானவன் அருளால் கடைசி ஒரு ஆண் வாரிசு பிறந்துருச்சுன்னா பத்திரமா பார்த்துக்கணும். ஒன்று புத்திர சோகம், இல்லை புத்திர பிரிவு, அல்லது புத்திர கஷ்டங்கள் உண்டு பண்ணிப்படும். புத்திர தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அந்த வாஸ்து பிரகாரம். இது மெயினான சமாச்சாரம். வாஸ்து பற்றி எனக்கு அதிகம் தெரியாது, இது மெயினான சமாச்சாரம் இதுதான். ஆனால் புத்திரத்தை பிரியறதோ, இடையில மறிக்கிறதோ, அல்லது அவனை விட்டு மன கஷ்டப்பட்டு வேதனைப்படுறதோ, இவன் பிறக்காமே இருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்றதெல்லாம் நடைமுறையில் இருக்கும். அதே மாதிரி அந்த சனி மூலையில படிக்கட்டு, மாடி படிக்கட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. மாடி படிக்கட்டு இப்படி ஏறினாலும் சரி, இப்படி ஏறினாலும் சரி, மாடி படிக்கட்டு வடகிழக்கு மூலையில வீட்டை விட்டு வெளியே வந்த உடனே இருந்தால் அந்த வீட்டில் பிறக்கிற பையன் மூளை வளர்ச்சி குறைவா இருப்பான். ஆட்டிசம்னு சொல்லுவாங்க இந்த காலத்துல, அது மாதிரி ஜல்லு எழுதுற பையனா இருப்பான். இது மாதிரி அந்த பையனுக்கு மூளையில பாதிப்பு இருக்கக்கூடிய பையனா இருக்கும். இப்படி இருந்து ஒருத்தர் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் வந்து ரெண்டே பெண்ணு, அடுத்து எனக்கு ஆண் வேணும், நான் புதுசாக ஒரு இடத்துல போய் வாஸ்து பிரகாரம் பக்காவாக நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு இங்கே இருக்கிற வாஸ்துக்காரர் யாராவது இருப்பீங்க? யாராவது வாஸ்துக்காரர் இருக்கிறீங்களா? வாஸ்து பார்க்கக்கூடியவர்கள் அவருடைய பேச்சை கேட்டு அவரு பக்காவாக பிளான் பண்ணி கொடுத்துட்டார். வடக்கு தலாசில் வைங்க, கிழக்க வடக்க காலி இடம் விடுங்க, தெற்க மேற்க கம்மியாக விடுங்க, காம்பவுண்டு சோறு கட்டிக்குங்க, தெற்க மேற்கு உயரமாகவும் வடக்கு கிழக்கு கீழாகவும் இருக்கிற மாதிரி எல்லாம் அமைச்சிக்கங்க, பக்காவாக பிளான் போட்டு கொடுத்துட்டாரு. சனி மூலையில் கிணறு வச்சுக்கோங்க, பைப்பு வைங்க, தண்ணி தொட்டி வைங்க, கீழ்நிலை தொட்டி வைங்க, எல்லாம் சொல்லிட்டார். கரெக்டு, 100க்கு 100 கரெக்ட். அதே மாதிரி கட்டினா நம்மளுக்கு ஆண் வாரிசு கிடைக்கும் அப்படிங்கிற ஆசையில கட்டிட்டார். ஒரு 6 மாசம் கழிச்சு அவங்க வீட்டுக்கு எதுக்கால ஒருத்தன் புதுசாக வீடு கட்டி அவனுக்கு கரண்ட் வேணும்னா அந்த இடத்துல கம்பம் போட்டாங்க. நிஜம் நடந்த உண்மை இது, நடந்த உண்மை. போன வருஷம் நடந்தது இது. பக்காவாக கட்டிட்டாங்க சார், அது எந்த குறையும் இல்லை, 100%. அவன் வீட்டுக்கு எதுக்கால இருக்கிறவன் வீடு கட்டுறதுக்கு வந்தான், கரண்ட் கம்பம் வேணும், வீடு கட்டுறதுக்கு போர் போடணும், கரண்ட் கம்பம் வேணும், லைன் இழுத்து கொண்டு வந்து இவனுடைய வீட்டுக்கு சனி மூலையில கம்பம் போட்டாங்க. இவனால் தடுக்க முடியல, வேற எங்கேயும் கம்பம் கொண்டு வர முடியாது. சனி மூலையில கரெக்டாக கம்பம் போட்டாங்க. விதியை மதியால் வெல்லலாம்னு எவ்வளவு முயற்சி பண்ணும், விதி தான் ஜெயிச்சதை தவிர மதி தோத்து போச்சு. ஆக மிக அற்புதமான இந்த வாய்ப்பை எனக்கு அள்ளி கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.